ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ரவை கேக்கு ரெண்டு விதமாக செய்யலாம். கடாயிலையும் குக்கர்லேயும். ஒரு கப்பு ரவை எடுத்து அதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நம்ம வந்து 1/4 கப்பு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க, 1/4 கப்பு தயிர் எடுத்துக்கோங்க, அரை கப் வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதை மூணையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க ரவையை வந்து இதில் வந்து நல்லா கலந்து, ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ஓரளவு கொர கொரன்னு இருந்தாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். இப்போ வந்து அதை நல்லா ரவையை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும் ரவை, கொஞ்சம் இழுத்துக்கிறோம். அதனால் கொஞ்சோண்டு பால் ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். ஒரு கப் பாலில் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. அந்த ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது, அதனால் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து ஏலக்காய் பொடி டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு, அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நல்லாயிருக்கும். ரவை கேக் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கேக் வந்து டியூட்டி ஃப்ரூட்டி கேக் தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் கலந்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் தேவைன்னா கலந்துக்கோங்க, இல்லை ஏலக்காய் ஃப்ளேவரே போதும்னா அதோட விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்துக்குங்க. மீத கொஞ்சம் பாலையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ டியூட்டி ஃப்ரூட்டி கலர் உங்களுக்கு என்னென்ன கலர் பிடிக்குமோ அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து நான் வந்து கொஞ்சம் இதை ஊற்றிக்கிறேன். மீதத்தை வந்து கேக் டின்னில் போட்டு நான் இப்போ வந்து குக்கரில் வைக்க போகிறேன். இதை வந்து கடாயில் சாதாரணமாக அடுப்புலேயே வைக்க போகிறேன். ரெண்டு விதமாக நம்ம அன்றைக்கி கேக் செய்யலாம். இப்போ குக்கரில் வச்சுட்டு ஒரு 40 நிமிஷம் இருக்கணும். இது வந்து கடாயில் இருக்கும்போது ஒரு 20 நிமிஷம் இருந்தாலே போதும், கருகிடும். இங்கே பாருங்கள், குக்கரில் வச்சது செம்மையாக அழகாக நல்லா வந்திருக்கு, ரொம்ப அழகாக வந்திருக்கு. கடாயில் வச்சது லைட்டாக கொஞ்சம் ப்ரௌன் ஆகும், இந்த அளவுக்கு இருக்காது, நல்லா டார்க் ப்ரௌன் ஆயிரும். இப்போ பாருங்கள், சூப்பரான நம்மளுக்கு ரவை கேக்கு, டூட்டி ஃப்ரூட்டு ரவை கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு, சாஃப்டாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.